ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். முளை தோண்டியிருக்கும் அனைத்து மகானங்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நம்முடைய நல்ல கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக, காக்கும் கடவுளாக, கருணையே வடிவாக இருக்கக்கூடியது, அனைவருக்கும் எண்ணியது எண்ணியவாறு காரிய சித்தியும் கர்மா விளக்கக்கூடியது, எதிரிகளை வதம் செய்வது, சர்வ சத்துருக்களை விளக்குவது, எண்ணியது எண்ணியவாறு நிலைத்த காரியங்களை கருணையே வடிவாக இருக்கக்கூடிய காளியம்மனுடைய வசியம். காளி, பத்திரகாளி, ராஜகாளி, ரணகாளி, மயானகாளி, ருத்திரகாளி, சுடலகாளி, ஏககாளி, அங்காரகாளி, உங்காரகாளி, வங்காரகாளி, அகோரகாளி, மகாகாளி, குங்கும காவேரி காளி, தனமகாகாளி, மகாளி, இப்படி காளிகள் பல பெயர்களை நமக்கு மக்களுக்காக அருள் புரிகிறார். அந்த நம்முடைய காளிகள் அனைத்துமே காளி அம்மனை வசியம் செய்வது எப்படி என்பதை பார்ப்போம். ஏற்கனவே காளி மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன், நண்பர்கள் திருப்பியும் கேட்டிருக்காங்க, அதுக்கு சூட்சமான வழி என்ன அப்படின்னு. இந்த காளியம்மனை நம் வசியம் செய்து சீக்கிரமாக நம் அருள் வாக்கு சொல்ல வேண்டும். தனவசியம், ஜனவசியம், லோகவசியம் இருக்கக்கூடாது. எதிரிகளை சூட்சமாக அறிவை பயன்படுத்தி எதிரிகளை அடிப்பது. எப்படி கிருஷ்ண பரமாத்மா போருக்கு போகாமல் சூட்சமாக பண்ணினாரோ அதை போல நாம் நேரடி எதிரி இல்லாமல் மறைமுகமான தாக்குதலுக்கு என்ன வழி? ஒரு விஷயம், கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னாவே ஏக காரியம் நடக்கும். என்ன, கிருஷ்ண பரமாத்மாவுடைய அவர் என்ன செஞ்சார்னா, தன்னுடைய மகன் நரகாசூரன், தீபாவளி கொண்டாடுறோம்ல, அந்த நரகாசூரன் வதம் செய்வது போது கூட தன்னுடைய லட்சுமி, தன்னுடைய அம்பாளை நீ போ கூப்பிட்ற கூப்பிட்றான் போ சொல்லி வதம் செய். அது நிறைய கதை அப்புறம் சொல்லிக்கலாம். அவர் கூட கொல்லலை, நடித்தே இது பண்ணுறார். ஆகையினால நாம் அந்த சூட்சகமான வழிமுறைகளை காளியை வைத்து நம்ம செய்ய வேண்டும். எப்படி? காளியுடைய யந்திரம் ஃபஸ்ட்டு வந்து நம்முடைய மை எடுப்பது என்னன்னு பார்த்துக்குவோம். அமாவாசை திதி அன்று, பஞ்சமி திதி அன்று, அல்லது பௌர்ணமி அன்று, அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் இந்த வேர் எடுக்க போகணும். திருகு கள்ளி இருக்குது பார்த்தீங்களா? திருகு கள்ளி, திருகு கள்ளி வடக்கு போகிற வேர், வேலி பருத்தி வேரோடு அனைத்து எடுக்க வேண்டும். வேலிப்பருத்தி, திருகுகள் இதை அனைத்து எடுத்துக்கொண்டு என்ன செய்யணும்? இதெல்லாம் ஒன்று சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, கஸ்தூரி மஞ்சள் அது போட்டுக்குங்க. எல்லாமே அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அதுக்கடுத்து என்ன ஜவ்வாது, புனுகு, அத்தர் இது சேர்த்திங்கன்னா வாசனையாக இருக்குது, நம்ம உள்ளே சாப்பிட முடியாது. ஆகையினால் இதில் சேர்த்தா சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக பச்சை கற்பூரம் நெத்து திலகம் மிட்டைன்னா உள்ளே போட வேண்டாம். இதை மட்டும் சேர்த்து நல்லா கருக்க வேண்டும். புது சட்டியில், வடை சட்டியில் போய் செஞ்சு காட்டியிருப்பேன், வச்சுருக்கிறோமா அஞ்சனம்லாம் இருக்குது. லைட்டாக வறுக்கி நல்லா நல்லா கருக்க வேண்டும். வறுத்து நல்லா கருக்க வேண்டும். கருக்கி நல்லா கருக நவு கறி கொட்டை மாதிரி வரணும், சாம்பல் ஆகிடக்கூடாது. அப்போ எடுத்து சின்னதை நல்லா அரைக்கணும். நல்லா கழுவத்தில் விட்டு நல்லா அரைச்சி மை போல் ஆக்கி கொண்டு சுத்தமான பசு நெய் நெய் விட்டு திருப்பி நல்லா அரைத்து நல்லா அரைக்க வேண்டும். அரைத்து கொண்டு ஒரு டப்பாவி, வெள்ளி டப்பா, பித்தாளை டப்பா, காப்பர் டப்பா, எது சில்வர் டப்பா எதுவும் வச்சுக்கோங்க. வைத்து கொண்டு அதை வைத்து கொண்டு இந்த மந்திரம் கீழே வந்து நெல் ஒரு தட்டில் நெல்லை கொட்டி இந்த இந்த மை டப்பாவை மேலே வச்சிடணும். வச்சுட்டு என்ன செய்யணும்? ஹரி ஓம் ஸ்ரீம் ரீங் ஐயம் கிளியம் ஸ்ரீ ஷௌவம் ஹம் ஓம் வம் லம் கம் சீம் சம் ரம் சிம் ஸ்ரீ மகா பகவதியே மகா காளியே. இந்த இடத்துல அங்கார காளி, உங்கார காளி, ராஜகாளி, சுடல காளி எதுவுமா போட்டுங்க. காளியே சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமக. இந்த மந்திரங்களை நீங்கள் டெய்லி நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தெட்டு அல்லது ஐம்பத்தி நாலு உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்க. அவல் பொறி கடலை காளியுடைய எந்திரம் வச்சுக்கோங்க. அது நேரடியாக வந்து காளி இது பண்ணிக்கலாம். அவல் சக்கரை பொறி கடலை வைத்து கொண்டு அந்த காளி முன்னாடி வாழையை வாழையெல்லாம் பறித்து கொண்டு வடக்கு முகமாக வடக்கு முகமாக மாம்பலகை விரித்து கொண்டு சிவப்பு வஸ்திரத்தில் விரித்து கொண்டு தர்ப்பப்பாயில் உட்கார்ந்து ஸ்படிகம், துளசி, உத்ராட்ச மாலை ஜபிக்க வேண்டும். ஜபித்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லி அந்த மைக்கு உரி கொடுத்து அந்த வச்சுக்கொள்ளலாம். அல்லது திருநீற்று பத்தினி அல்லது வெத்தலையில் வைத்து உள்ளே சாப்பிட்டீங்கன்னா வாக்கு சித்தியாகும், காளியம்மன் வசியமாகும், நல்ல சித்தியான் விளையாடுவாள், அருள் வரும், சொன்னதெல்லாம் பழிக்கும், சத்துரு தொல்லைகள் இருக்காது, நல்ல சாணத்தியமாக விடலாம். காளியம்மனுடைய அனுகிரகம் செஞ்சு பாருங்கோ, அனைத்து சித்திகள் வளரலாம், அருள்நிலை ஏற்படும். எந்திரம் மை வேறு பொடி சொல்லிட்டேன், பூரணமான செய்யுங்க. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.